தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கே அவர் ஜென்ம சனியாக இப்போ இருக்கும்போது இந்த ஜூலை முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். அந்த சனி வக்ரமடைறதுனால சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவங்களுக்கு சில நன்மைகளும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவங்களுக்கு சில பாதிப்புகளும் உண்டாக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் அதிரடி மாற்றங்களும் வலைகளும் ஏற்பட போகிறது, மாற்றத்தில் முன்னேற்றம் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றிலாம் முழுக்க விரிவான காணொலி. இதை முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா AISHWARYAM ASTRO YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான நல்ல தகவல்களை இப்போது முழுக்க காணொலியாக இருக்கும்போது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்குற சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். இந்த சனிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்ற 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தியும் அடைவார். அந்த ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ரகாலம் முடிவுக்கு வரும். இந்த சனி பயிற்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசினருக்கு வக்ர காலத்தில் தொழிலிலிருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை தசாபுத்தி ரீதியாக நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் சொல்லும்போது மிக துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சன உண்மை. கும்பராசி சதய நட்சத்திரம், இது ராகுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கால்குலேஷனுக்கு ஒரு 10 வருஷத்தை எடுத்துக்கிறேன். குரு திசை ஒரு 16 வருஷம், 10 + 16 26 வயசு வரைக்கும் கும்பராசி சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறதும், திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய, சுப காரியங்கள் நடக்கக்கூடிய, சுப விரயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களாக இந்த சனி வக்ரம் ஆனது உங்களுக்கு கொடுக்கும். மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி இந்த குரு திசையில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஆனால் குரு திசை உங்களுக்கு பொதுவாகவே 11க்கும் 2க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால தொழிலில் லாபம், உத்தியோகத்தையும் நல்லபடியாக கொடுத்துருவார். இதை பதவி, பட்டம் அப்படிங்கிறது, புகழ் அப்படிங்கிறத அலங்கரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் சொல்லலாம். சனி வக்ரத்தில் மேற்கொண்டு ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். இந்த 4 மாதங்களை பயன்படுத்தும் போது வருகின்ற இந்த ஜென்ம சனியோடைய தாக்கங்களினால் ஏற்படுகின்ற ஒரு சில விஷயங்கள், அதிர்வலைகளும் சில பாதகமான சூழ்நிலையை மாற்ற இயலும் அப்படிங்கிறத இந்த குரு திசை கண்டிப்பாக கொடுத்துரும். சனி திசை 26 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். இந்த சனி திசையில் பொதுவாகவே இந்த ராசியாதிபதி திசை 12க்கும் உடையவர் திசை அப்படிங்கும்போது இதில் கொஞ்சம் சுப விரயங்களும் கஷ்டங்களையும் நிம்மதி இல்லாத போக்கும் கொடுக்கும். சனி வக்ரத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணுமே தவிர ஒரு 25% 30% க அது வந்து குறையும். இந்த குறையிற காலத்தில் பயன்படுத்தி வாய்ப்புகளை அதிகமாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய கால சூழ்நிலைகள் இந்த சனி திசையை கண்டிப்பாக கொடுத்துரும். சனி திசை மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாகவும் இந்த சனி திசை அமையும். அனைவரிடத்திலும் ஒரு சில தாழ்வு கொடுக்கக்கூடியதாகவும் இந்த சனி உடையவர் ஒரு திசையில் இந்த காலகட்டத்தில் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகிறவங்க கடன், வம்பு, வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியதாக இந்த சனி திசை கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இல்லை. இந்த நேரத்தில் கண்டங்கள், விபத்துகள், நோய்கள், கடன், எதிரி அப்படிங்கிறதெல்லாம் பலப்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால உஷாராக இருங்க. நிறைய செலவு செய்யக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உங்களுடைய செலவுகளை வச்சுக்கோங்க. இந்த சனி திசையில் ரொம்ப மோசமான விளைவுகளை இந்த 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சனி திசை கொடுத்துரும். அடுத்தது புதன் திசை 45 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும் 8 பலப்படுதா. புதன் 5க்கு உடையவர், 8க்கு உடையவர். 8 பலம் ஆயிடுச்சு அப்படின்னா நோய், எதிரி, கடனுன்றதை விட 8 பலமானா என்ன பண்ணும்? கண்டங்களை கொடுக்கும், விபத்துகளை கொடுக்கும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனையை கொடுக்கும். மூன்றாம் நபர் தலையீடுனால விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக தவறான ஒரு நோக்கத்தோடு போகும். அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படுறது இந்த காலகட்டங்களில் மிக உசிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கவனமும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக இருக்கணும். வம்பு வழக்குகள் வரக்கூடியதாகவும் இருக்கும். கேது திசை 62 வயசுலேருந்து 69 வயசு வரைக்கும். இந்த கேது திசை உங்களுக்கு மாற்றங்களையும் ஒரு சில வீழ்ச்சிகளையும் கொடுத்தாலும் இறைவனை நோக்கி வழிபடக்கூடிய விஷயங்கள் அமையும். கோயில் குளத்தை அதிகமாக சுற்றணும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் உங்களை தனிமைப்படுத்தக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். இந்த கேது திசை மிக கொடுமையான ஒரு சில விஷயங்களை பாதிக்கக்கூடும். இந்த கேது உங்களுக்கு நற்பழியான விஷயங்களை பண்ணுவாரானா பண்ண மாட்டார். கேது உங்களுக்கு மிகப்பெரிய கொடுமையை கொடுக்கக்கூடியதாக இந்த கேது திசை அமையும். அதனால் இறை வழிபாடு மேலே கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை தவிர்த்து, இல்வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையை தவிர்த்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் தடை தாமதங்களை அதிகமாகப்படுத்தக்கூடிய விஷயங்களில் நீங்கள் செய்யாதீங்க. முழுக்க சிம்பிளாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதுதான் வந்து இந்த கேது திசை உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல். கேது உங்களுக்கு ஞானகாரகன் என்பதனால விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் சரி செய்து வர வேண்டும். சுக்கிர திசை 69 வயசுலேருந்து 89 வயசு வரைக்கும். இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு 9க்கும் 4க்கும் 9க்கும் உடையவர். அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிரன் உங்களுக்கு வீடு, மனை, யோகம் அப்படிங்கிறது கொடுப்பார், பாக்கியத்தை கொடுப்பார். அப்படிங்கும் போது இந்த சுக்கிர திசை அனுபவிக்க முடியாத திசையாக இருந்தாலும், வெற்றிகளை குவிக்கக்கூடிய திசைகளாக இருந்தாலும், அதை அனுபவிக்க முடியாத வயசில் வர்றதுனால கொஞ்சம் அதை பாதகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சந்திர திசையும் சூரிய திசையும், சூரிய சந்திர திசை 89லேருந்து 99 வயசு வரைக்கும் சூரிய சந்திர திசை நடக்கும். இந்த காலகட்டத்தில் சனி வந்து ஏழரை சனியாக ஜென்ம சனியாக உட்காரும்போது சூரிய சந்திர திசைக்கு ஆகாத ஒரு திசை, சுக்கிர திசைக்கும் ஆகாத ஒரு திசை. இந்த 3 திசைகளில் இந்த ஏழரை சனி குறுக்கிட்டாலே அவங்களுக்கு நல்லது பண்ணாது. ஆனால் இந்த சனி வக்ரம் அப்படி பண்ணாது. சனி வக்ரம் வந்து முழுக்க முழுக்க நன்மையை செய்யும். இந்த திசையில் சனி வக்ரத்தில் என்ன கிடைக்குதோ அது வந்து அடுத்த ஒரு 4 மாதங்களில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு 2 வருடங்களில் உங்களை சரியான விஷயத்துக்கு கொண்டு போகும். இந்த வாய்ப்புகளை மட்டும் பயன்படுத்தும் போது சனி வக்ரத்தில் நிலையான ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுத்துரும். நிறைய பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய திசையாக இந்த சூரிய சந்திர திசையில். ஆனால் ப்ராப்பர்ட்டி, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், தாயார் வழி விஷயங்கள் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கும்பராசி சதய நட்சத்திரத்தில் கொடுக்கும். அனைத்து வகையிலுமே ஒரு சில நன்மைகளையும் பாதகங்களையும் சாதகமான சூழ்நிலையை அற்று ஒரு விஷயத்த இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான உழைப்பின் பேரில் மட்டுமே வெற்றிகளை கொடுக்கும். வயதானவர்களுக்கு மட்டும் அல்லாமல் சிறு வயதில் இருக்கிறவங்களும் இந்த காலகட்டங்களில் அதிகமான உழைப்பு, ஆனால் பலன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் இதை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடியதாகவும் இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே காளி வழிபாடு வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. அதேமாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது, அதையும் பண்ணிக்கோங்க.
குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் வேறு என்ன பண்ணணும்? ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த 5 வருடங்களில் 2.5 வருஷம் இப்போ போக போகுது 2025 வரைக்கும். அதுக்கப்புறம் 2027 வரைக்கும் கும்பராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடை விடாதீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு முழுக்க பண்ணும்போது நல்ல வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.